Kalapam.com ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பகவான் எந்த அளவுக்கு பலனை தருவார் அப்படி என்று நாம இப்போ பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்திலே குரு பகவான் அமர்ந்து விட்டார். அதாவது 17/5/12 முதல் 30/5/2013 வரை அவர் 8வது இடத்திலே அமர்ந்து விட்டார். அத்தோடு கேது பகவானும் அமர்ந்து விட்டார். உங்களுடைய ராசிக்கு 3, 6க்கும் உரியவன். பொதுவாக கூறுவார்கள் அகப்பட்டவனுக்கு அஷ்டம குரு என்று. கவலைப்படாதீர்கள். 8வது இடம் யோகமான இடம்தான். 3, 6 குரு மறைந்து இருப்பதால் மறைந்த குரு நிறைவை கொடுப்பான். 8வது இடத்தில் உள்ள குரு 12வது இடமான விரயஸ்தானம் பார்வை செய்கின்றான். குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2வது இடத்தையும் பார்வை செய்கின்றான். உங்களுடைய இடத்திற்கு 4வது ஸ்தானம் வண்டி, வாகனம், யோகஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றான். இதனால் நன்மையே தவிர கெடுதல் இல்லை. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். மேல் படிப்பு தொடர்ந்து வரும். அயல் நாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களே, நன்மையே குரு பகவான் கொடுப்பான். அருளும் பொருளும் கொடுப்பான். கவலைப்பட தேவையில்லை. நன்றி.